ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தண்டையார்பேட்டை கிளை சங்கம் சார்பாக இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி அளவில் ஏ இ கோவில் தெரு, பெரியார் பூங்கா, தண்டையார்பேட்டை அருகில் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சட்னி, சாம்பார் ஆகியவை நூற்று எட்டு நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் ஓம் ஸ்ரீ பாம்பாடி சித்தராசி பெற்ற திரைப்பட நடிகர் திரு தமன்குமார் குடும்பத்தார். தொண்டு செய்தவர்கள் திரு ஜே எம் ராஜசேகரன், திரு மோகன், திரு சண்முகநாதன், திரு சிவா, திரு மாரி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே.